காரணம் என்னவென்று சொன்னால், இன்று ஓசூர் மாநகராட்சி எந்த விதமான பணிகளும் துவக்கவில்லை என்பதுதான் எங்கள் குற்றச்சாட்டு. பாதி இடங்களுக்கு மட்டும் இன்றைக்கு அவர்கள் சாலை வசதிகள் கழிவுநீர் செய்து கொடுத்துருக்காங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் அறுபது சதவீதத்திற்கு மேலே அப்படியே நின்றிருக்கிறது. அதே போல் இப்போ பட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா கூட ஐம்பது சதவீதங்களை அப்படியே விட்டு வைத்திருக்கின்றார்கள். ஏன் அப்படி செய்தார்கள்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கின்றார். அவர் பேசும்போதும் சொல்றாரு, நாளொரு மேனி பொழுதொருன்னு தினமும் பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு திட்டத்தை இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கின்றார். நேற்று கூட பேசும்போது அவர் அந்த திட்டங்களை பற்றி பல்வேறு திட்டங்களை சொன்னார். அந்த திட்டங்கள்லாம் என்னாச்சுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த திட்டங்களுடைய பேரே இன்றைக்கு புரியவில்லை என்று தான் உங்களுடன் ஸ்டாலின் சொன்னார். அதற்கு பித்து அதற்கு பிறகு பார்த்தோம்னா நேற்று ஒரு திட்டத்தை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் திட்டத்தோடு நின்று போது மக்களுக்கு வந்து சேரவில்லை. இங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி அதை செழுமைப்படுத்தவில்லைன்னு தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா மாநகராட்சி சரியான முறையில் சுகாதாரத்தை பார்ப்பதில்லை. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் அந்த டைட்டான் பகுதிக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த துளிர் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை, கழிவு நீரை வந்து வெளியேற்றுவதற்காக மூன்று ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா அது டைட்டானுடைய கழிவு நீர் அல்ல, வேற ஒரு பகுதியிலிருந்து வரக்கூடிய கழிவு நீரை அதுக்கு மாற்றுப்பாதையை ஏற்படுத்தி கொடுங்க. அதற்கு அந்த டைட்டானுடைய ஓரத்தில், அதாவது அது சுற்றிலும் இருக்கக்கூடிய பகுதியிலேயே அந்த பைப்பை போட்டு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. எல்லாருமே வந்தாங்க, எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாருமே வந்தாங்க, அதிகாரிகள் வந்தாங்க, ஆய்வு செய்தார்கள். ஆனால் மூன்று ஆண்டுகளாக அப்படியே நின்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இந்த நேரத்தில் அதை செய்து கொடுங்கன்னு சொன்னாக்க அவர்கள் வருவது, பார்ப்பது, செல்வதாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இன்றைக்கு ஒசூர்ல பார்த்தோம்னு சொன்னாக்க பல்வேறு பகுதியில் குடிநீர் பிரச்சனை தலைவிரித்தாடி கொண்டிருக்கின்றது. புதியதாக போர்வெல் போடுவதாக சொல்றார். எங்களுக்கு தேவை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம். காரணம் என்னவென்று சொன்னால், நீங்க தான் சொன்னீங்க, ஓசூர்ல இருக்கக்கூடிய தண்ணீர்ல வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் புளோரைடு இருக்கு, ஒன்னு புள்ளி ஐந்து சதவீதம் தான் இருக்க வேண்டும். அதற்கு மேலே இருந்தால் பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொன்னாங்க. சொல்லிதான் இந்த திட்டத்தை கொண்டாந்தாங்க. ஆனா அறுபது சதவீதம் மக்களுக்கு தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. முழுமையான தண்ணீரை வந்து அவங்களுக்கு கிடைக்கலன்னு பாக்குறோம். பட்டாவும் அதே மாதிரி தான் ஐம்பது சதவீதம் கிடைச்சிருக்கு. இன்னும் ஐம்பது சதவீதம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அர இந்த ஆட்சி ஆளர்கள் இருக்கும்போது அந்த இதை கொடுக்க வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றி தரணும்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய முக்கியமான பிரதானமான கோரிக்கை நாங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். அதே போல் மற்றும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். அதை கூட இன்றைக்கு இந்த கூட்டம் முடிந்த பிறகு அந்த கோரிக்கைகளை எடுத்து சென்று மாநகரத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய நம்முடைய மேயர் இடத்திலும் மீண்டும் மாநகராட்சியினுடைய ஆணையர் இடத்திலும் கொடுக்க இருக்கின்றோம். அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் கோரிக்கை மீது இந்த அரசோ இருக்கக்கூடிய மாநகராட்சியோ நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் மீண்டும் இந்த போராட்டத்தை தொடர்வோம். சாலை மறியல் செய்வதற்கு கூட இன்றைக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை கூட இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த ஆர்ப்பாட்ட கூட்டு குடியிருப்போர் நல சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய தலைவருமான தோழர் ஆர் துரை அவர்களை, வரவேற்பு நிகழ்த்திய கூட்டமைப்பின் துணைத் தலைவர் ராமமூர்த்தி அவர்களே, இந்த எனக்கு பின்னால் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற நல சங்க தலைவர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை வாழ்த்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் பத்து அம்ச கோரிக்கையில் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலாவதாக அனைத்து பகுதிகளுக்கும் சாலை வசதி, அதே போல சாலை வசதி, ஒகேனக்கல் குடிநீர் திட்டம், தண்ணீர் வந்து அனைவருக்கும் கிடைக்கணும் என்ற ஒரு கோரிக்கை. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட நமது அனைத்து குடியிருப்போர் நல சங்க கூட்டமைப்பு தொடர்ந்து மக்களுக்காகவும், மக்களின் ஏழை எளிய மக்களுக்காகவும், அதே போல இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நகரில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட போது வரி விதிப்புக்காக நாம் ஆரம்பிக்கப்பட்டு பல கட்ட போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அந்த துணைத் தலைவராகவும் இருந்தார். அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய ஓசூர் பகுதியிலே அன்றைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய கோபிநாத் அவர்கள் நம்முடைய போராட்டத்தை பார்த்து, இந்த போராட்டத்துக்காக நான் ஒசூர் செல்ல முடியாது, நீங்க வந்து சட்டமன்றத்தில் எனக்கு ஒரு முடிவு சொல்லாகணும் அப்படின்ற நிலைமைக்கு கோபிநாத் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினாங்க. அதுக்கு பிறகுதான் சட்டமன்றத்தில் ஒரு குழு அமைச்சு ஏற்கனவே உயர்த்தப்பட்ட அந்த வரி விதிப்பு சம்பந்தமாக ஒரு குழு போட்டு நம்முடைய ஓசூர் பகுதிக்கு வந்து அனைத்து பகுதிகளுக்கு போய் அன்றைக்கு உயர்த்தப்பட்ட அந்த வரி விதிப்பு என்பது ஐம்பது சதவீதமாக குறைக்கப்பட்டது.